ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே.
சீதக்கலபச் செந்தாமரைப்பூம் பாதச் சிலம்பு பல இசைப்பாட பொன்னுரை ஞானம் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்தழ தெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழமுகமும் விளங்கும் செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு குண்டலமும் திரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரிய மெஞ்ஞான அற்புதம் ஈன்ற கற்பகக் களிறே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுது என்னை ஆட்கொள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய உளத்தினிற் புகுந்து பொருந்தவே வந்து என் உளத்தினிற் புகுந்து குருவடி வாகி குவளையும் தன்னில் திருவடி வைத்து திறம் அது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தனக் கருளே கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டி என் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவியும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதெனக் கருளே கருவிகள் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அருந்திரல் கடிந்து நலமொரு நான்கும் தந்தனக் கருளே மலமொரு மூன்றின் மயக்கம் அறுத்து ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைத்தும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறிவித்து இடையிங்கலையின் எழுத்தறிவித்து கடையீர் கழுமுனை கபாலம் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனீர் கூடி அசைய விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூட்டிழு கனைய காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தியின் ஈரெட்டு நிலையும் உடற் சக்கரத்தியின் உறுப்பையும் காட்டி சண்முக சூலமும் சதுர்முக சுட்கமும் என்முகமாக இனிதெனக் கருளி புரியப்பட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியிட்டு நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினிற் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதெனக் கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் இல்லா மனாலயத்து தேக்கிய என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி என்றில் ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த அழுத்தி என் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தியத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி சித்தித்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்று நின்ற கரும்புலே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடும் எழுதி தொண்டர்குழாத்துடன் கூட்டி அஞ்சு கருத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிறையறிவித்து தத்துவ நிலையும் தந்தன காண்ட வித்தக விநாயக விரைகள் சரணே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.